அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நவமி திதி கொஞ்சம் நாள் கொஞ்சம் சரியா இல்லை, கரிநாளாக இருக்குது, பார்த்து கொண்டு போங்க. வர சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு கண்டிப்பாக லைவ் வருவேன். அது எந்த டைமுன்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு 4 மணிக்கு மேலே வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து லைவை வந்து வரவங்க, விருப்பப்படுறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கூட லைவ்னு கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த லைவ் பொறுத்த அளவுக்கு உறவுகள் அப்படின்ற விஷயத்த முக்கியத்துவமாக கொண்டு வந்து உறவுகளோட, அதாவது கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், எப்படி இருக்குன்றதுக்கு மட்டும் இந்த லைவ் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மற்றபடி பிஸ்னஸ் லாபம் அதெல்லாம் வந்து அடுத்த விஷயங்களில் பார்த்துக்கலாம். தேதி பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தில் தேதி 20/6/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா நவமி திதி காலையில் 9:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் மறுநாள் இரவு 9:45 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. ஸோ மீன ராசியில் சந்திரன், இரவு மேஷ ராசியில் சந்திரன் இருக்க வாய்ப்பு இருக்குது. சித்தயோகம் பார்த்திங்கன்னா இரவு 9:45 வரைக்கும் சித்தயோகம் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் 5:43க்கும் சூரியன் மறைவு மாலை 6:37க்கும். நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 10:30 12, ஆனால் 10:33லேருந்து 12:10 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் 3:24 PMலேருந்து 5 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை காலையில் 7:20லேருந்து 8:57 வரைக்கும் இருக்குது. இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம். அதே மாதிரி நவமியில் அந்த அளவுக்கு சுபகாரியங்களுக்கு ஏற்ற விஷயங்கள் கிடையாது. தசமி திதியில் செய்யலாம். ஆனால் காலை பிறக்கிறது நவமி திதியில் இருக்கிறனால எந்த ஒரு சுபகாரியமும் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. கவனமாக நாளை கொஞ்சம் கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு எதிர்ப்பு, ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு நன்று, சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு ஆலோசனை, தனுஷ் ராசிக்கு பொறுமை, மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு அச்சம். இது எல்லாமே அனைத்து கிரகங்களையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு வார்த்தையில் சொல்லப்படுற பலன். விரிவான ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் ராசி மேஷ ராசிக்காரங்க, உங்களுக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையறதுக்கு முன்னாடியே சின்னதாக தடைகள், தாமதங்கள் வரதான் செய்யும். குடும்பத்தாரோட கருத்து வேறுபாட்டு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசங்கடங்கள் ஏற்படலாம். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த பதவி இல்லைன்னா ஊதிய உயர்வு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நாள் முழுக்க எதையோ மனசில் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடினமான சவால்களை எதிர்கொள்ள முடிஞ்ச அளவுக்கு தைரியமும் உறுதியும் நம்பிக்கையும் உங்களுக்கு தேவை. இறை வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாளை கொஞ்சம் சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்குது. பண விரயம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சவால்களை தாண்டி வர வேண்டிய நாளாக இருக்கும். அப்போதான் உங்களுக்கு சில முன்னாடி சொன்ன மாதிரி பதவி உயர்வுக்கோ ஊதிய உயர்வுக்கோ ஏற்றத்துக்கு உதவியாக இருக்குது. கவனமாக தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்யுங்க. பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமானதாக அந்த அளவுக்கு பணம் இல்லை. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் அது உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷரையும் பிரச்சனையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொணக்குடியும் கொஞ்சம் நல்லுறவை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுமையாக சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ஒதுங்கி அமைதியாக இருக்கிறது, சூழ்நிலைகளை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. காரமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். பசங்களோட ஆதரவு உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான நாள். உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நாளை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கும் கடின முயற்சிக்கும் நல்ல பலனை பெற்று தரும். நல்ல மதிப்புக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஏற்றங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான மங்களமான நிகழ்ச்சிகள் நடப்பெற வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையை உற்சாகத்தோடு ஈடுபடுவீங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட உங்களோட வேலைகளில் நல்ல வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போத சில ஆரம்ப கால தடைகள் இருந்தாலும் அது நல்ல ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட செயல்பாடு மேலதிகாரிகளோட கவனத்துக்கு உங்களோட வேலையும் செயல்பாடும் திறமையும் கண்ணுக்கு எட்டுற மாதிரி இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கிறக்கூடிய நாளாக தான் இருக்குது. முன்னேற்றங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவைகள் சமாளிக்கிறதுக்கு போதிய அளவு கையில் பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அத்தியாவசிய செலவு தான். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளாக போக வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு அனுசரணையான போக்கு உங்களோட உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பையும் புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற சுபகாரிய முயற்சிகளில் பேச்சுக்களில் சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். கொஞ்சம் கண் எரிச்சல் மட்டும் இருக்கலாம். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட குடும்பத்தில் சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு தொட்ட காரியம்லாம் தொடங்குற மாதிரி தான் இருக்கும். கவனமாக பார்த்து உங்களுக்கு சாதகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளமான நாளாக தான் இருக்கும். உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட பல விஷயங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. தாராளமாக செய்யுங்க. தைரியமாக நாளை கொண்டு போங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டு பேரும் பெறக்கூடிய நாள். செய்கிற செயல்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு புதுமையாகவும் யூனிக்காகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை செய்வீங்க. செய்கிற வேலைகள் உங்களோட செயல்பாடு உங்களோட திறமையை விளக்குற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவே இருக்குது. சிறந்த சேமிப்பு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சின்ன சின்ன முதலீடாக பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறது நல்லது. உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களோடவும் குடும்பத்தில் இருக்கிற அடுத்தவங்க கூடவும் நல்ல ஒரு புரிதலும் சந்தோஷமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தனக்கூட மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். பாதிப்பே இல்லை. கண்டிப்பாக நாளை சரியாக பயன்படுத்திக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், சிறந்த ஆரோக்கியமான வாழ்வுக்கு நாள் சிறப்பாகவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் சின்ன சின்னதாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா உங்களோட மனசும் அமைதியாக இருக்கும். உங்களோட கவனத்தையும் பிரச்சனைகளையும் திசை திருப்ப அது உதவியாக இருக்கும். உங்களோட செயல்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி பூர்வமாக செயல்படாதீங்க. இயல்பாக யதார்த்தமாக செயல்பட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது.
உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத போது கொஞ்சம் அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். கூட பிறந்தவங்க கூட மூலியமாக கொஞ்சம் உதவிகள் கிடைக்கும். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாளாக போகும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சேவை மனப்பான்மையோட வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களோட முன் ஜாக்கிரதை உணர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்யுங்க. அது உங்களை மேம்படுத்தி கொள்ள, தவறுகளை தடுக்க, குறைச்சி கொள்ள அது உதவியாக இருக்கும். பிளான் பண்ணிடுங்க. காலையிலேயே யோசித்து சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவழிக்கிற பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமும் கலவையான பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட உங்களோட பதட்டத்தையும் ப்ரெஷரையும் காட்டாதீங்க. விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியம் பொறுத்த அளவுக்கு தொண்டை வலி இல்லைன்னா சில சளி சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது குறிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பதட்டங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பிரச்சனைகளும் இருக்குது. குழப்பமான மனநிலை நிறையவே இருக்கும். செய்கிற செயல்களில் தடைகள், தாமதங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செயல்படுறது நல்லது. அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா நல்லது. செய்கிற இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு அமைதியான அணுகுமுறை தேவைப்படும். எந்த ஒரு பதட்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கிருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாதீங்க. பேசும்போத வார்த்தைகளில் கவனம். குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் மேற்கொண்டீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். வெளியிடங்களில் பேசும்போத நிதானமாக பேசுறது நல்லது. சூழ்நிலைகளுக்கு புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செய்யும் போது ஏமாற்றங்களும் தடைகளும் இருக்கத்தான் செய்து தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலை விஷயமா பேசும்போது கம்யூனிகேஷனில் கவனமாக பார்த்துக்கங்க. எந்த ஒரு தேவையில்லாத கம்யூனிகேஷனும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பிரச்சனை வராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகளை தவிர்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக செலவு செய்கிறது நல்லது. எந்த ஒரு பணத்தையும் கவனமாக கையாண்டிங்கன்னா நல்லது. தேவையில்லாத பண இழப்போ விரயமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. துணை கூட பேசும்போது பழகும்போது அமைதியாக பேசி பழகிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தை துணைக்கிட்ட எரிச்சலோட பேசி கோபத்தை உண்டு பண்ணாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கண்கள் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடினமாக உழைப்பதுனால சோர்வு ஏற்படும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்க காரியம் நாளாக தான் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா தனவரவு, சுபகாரிய முயற்சிகள், வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல எதிர்பாராத விதம் இருக்குது. பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வேலை செய்கிற இடத்துல கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கும். எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய மனிதர்களை சந்தித்து அவங்களோட நட்பை பெறுவீங்க. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிற மாதிரி இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளையும் எதிர்கால வளர்ச்சிக்கும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல திருப்தியான பலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு உங்களோட வேலைகளை மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் நல்ல ஒரு பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பாதிப்பில்லாத நாள். சுதந்திரமாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. சிறிய அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேவையான செலவுகள்ங்கிறதுனால பெரிய வருத்தங்கள்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள வகை செலவுகள்ன்றதுனால கவனமாக கொஞ்சம் செலவை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்தி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் நல்ல உணர்வுகளையும் பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சி மிக்க நாளாக இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். குறைபாடு இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசங்க மூலிமா குடும்பத்தில் சந்தோஷமும் நல்ல ஒரு அனுகூலமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு இந்த நாள் ஏதோ வேகமாக போகிற மாதிரி அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நாள் சிறப்பாகவே இருக்கும். எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் எந்த சூழ்நிலையும் ஈஸியாக உறுதியோட சமாளிச்சுட்டு போகக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இன்றைக்கி நிறையவே இருக்குது.
பெரிய மனிதர்களோட ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்பு மூலிமா வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி நல்ல லாபம் கொடுக்குற மாதிரி இருக்குது. எல்லாமே வெற்றிகரமான சாதகமான நாளாக தான் இருக்கும். செய்கிற செயல்களில் பல வெற்றிகள் கிடைக்கும். வேலை பொறுத்த அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். அதனால் அவங்க உங்களுக்கு நல்லாவே உதவியாக இருப்பாங்க. நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். செய்கிற வேலைகள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு உங்களோட செயல்திறனையும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடியதுக்கு நல்லாவே பலன் தர மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சொல்லிலும் செயலிலும் நல்ல ஒரு இனிமையாகவே இருப்பீங்க. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவில் மதிப்பும் மரியாதையும் உயரும். அதே மாதிரி சந்தோஷமாக வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்டேபிளான பணம் இருக்குது. சின்ன பணம் அளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாள் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான நாள். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்ககிட்ட உற்சாகம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உறவினர்கள் வருகையால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் விவேகமாக சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதிகமாக ரொம்ப யோசிக்காதீங்க. கேஷுவலாக நாளை போட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டே இருங்க. சில நெகட்டிவான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், செயல்களை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பொருளாதார நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறைகிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல கொஞ்சம் முன்னேற்றம் அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பதட்டம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியதாக இருக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் வேலையில் காட்டாதீங்க. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பில்லை. முடிஞ்ச அளவுக்கு வேகத்தை விட இன்னைக்கு விவேகம் ரொம்பவே அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் போதிய அளவு பணம் இல்லை. இருக்கிற பணம்லாம் செலவாகிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வரவும் செலவும் கண்காணிங்க.
அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா பாதகம் இல்லாத நாளாக போகும். வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் உங்களோட கோபம், எரிச்சல், உங்களோட பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டாமல் அவங்க கூட மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. எதுவும் முடியலன்னா நீங்கள் தனியாக ஒதுங்கி போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உணர்ச்சி வசப்படுறதுனால, பய உணர்வு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள், பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களாலையும் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் விஷயமா வெளியூர் பயணங்களில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாள் கொஞ்சம் மந்தமாகவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஈஸியாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. மனசில் தெளிவில்லை, குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கனால முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நண்பர்களோட ஒத்துழைப்பு ஓரளவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு உறவினர்கள் ஆதரவாக இருக்கிறதும் மனசுக்கு தெம்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை தடைகள் இருக்குது. எதையும் பெருசாக இன்றைக்கி நாளை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலையை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சி இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அது உங்களோட எதிர்காலத்தில் இல்லைன்னா வேலை செய்ய பிடிக்காம புதிய வேலைக்கு மாற்றங்களுக்கு மாற்றலாம்ன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேற்றிக்க முயற்சி செய்யுங்க. நல்லா அப்ளை பண்ணுங்கள். 2-3 நாள் பொறுத்தாவது நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதும், செய்கிற வேலைகளில் கவனமாக கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கூடுதலான தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. தொலைக்காமல் பார்த்துக்கோங்க. அது தேவையில்லாத பண பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்களும் மகிழ்ச்சி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கும். நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் கொஞ்சம் பதட்டமும் குழப்பத்தினால ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடவையும் அதே மாதிரி நண்பர்களால் நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு துடிப்பான நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் நல்லாவே இருக்குது.
மனசையும் சமநிலையோடு இருப்பீங்க. செய்கிற செயல்களும் நல்ல ஒரு பதமாக திட்டமிட்டு பொறுமையாக செய்கிற மாதிரி இருக்குது. சமநிலையோடு இருக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக செயல்படுவாங்க. தொழில் சம்பந்தமான வழக்குகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றமான நாள், வளர்ச்சிகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் பலன் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கான பாராட்ட பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட செயல்திறன் மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்பாடு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இன்னைக்கு நாளில் ரொம்பவே உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு வந்து நல்ல ஒரு சுமூகமான உறவு இருக்கும். நல்ல ஒரு பிணைப்பான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உறவில் நல்ல புரிதலும் நல்லிணக்கமும் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பண வரவு சீராகவே இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யவும் நல்ல வகையில் சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சேமிக்கிறதுக்கு நிறையவே முயற்சி எடுங்க. அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. பொதுவாக நீங்கள் உற்சாகத்தோடு இருப்பீங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மகிழ்ச்சியான நாளாகவே மகர ராசிக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. பசங்களால் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், பண விஷயங்களும் சரி, செலவுகளும் சரி, கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதிக எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க. சில சௌகரியங்களை இழக்கிற மாதிரி இருக்கும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி விழாக்களில் கலந்து கொள்ளும் போதும் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பலன் தெரிகிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு நாளை பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் கவனமோட செயல்படுறது நல்லது. வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை கொஞ்சம் தாமதமாக வந்து சேரும். அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கடன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நல்ல ஒரு செயலில் வெற்றி பெறணும்னா கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பணத்தை வீணாக்குற மாதிரி இருக்குது. பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா தேவையில்லாத செலவுகள், அதனால் இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் இல்லாத, அன்பு இல்லாத ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சண்டையோ வாக்குவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் அமைதியாக இருங்க. இல்லைன்னா ஒதுங்கி போயிட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். செலவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசி மீன ராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கலவையான பலன்கள் நல்லது இருந்தாலும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். வேலையில் இது வரைக்கும் இருந்த ப்ரெஷரு டென்ஷன் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நாள் முழுக்க மந்தமாக தான் இருக்கிறீங்க. உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் இருந்தால் மட்டும்தான் நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோட உங்களோட செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறன்ற விதத்தில் ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை வாங்கி தேவையில்லாத வீண் செலவுகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நண்பர்களால் கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதுனால நாளை கொஞ்சம் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ப்ரெஷர் இல்லாத மாதிரி தான் இருப்பீங்க. மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட வேலைகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்திக்காதீங்க. வீண் வாக்குவாதங்கள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வீண் விரயங்கள், அது ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆடம்பர பொருட்கள் வாங்குறன்ற பேரில் பணத்தை வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்குங்க. பசங்களாலேயும் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்லுறவு பராமரிக்க முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட பிறந்தவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. துணை கூட குறிப்பாக சொல்லணும்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிருங்க. முடிஞ்சால் அமைதியாக வெளியில் போகிறதுக்கு பாருங்கள். துணை கூட வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக செரிமானம் இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வர வர வீடியோஸ் எல்லா டைப் ஆஃப் வீடியோஸும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி 2 ஷார்ட்ஸ் போட்டிருக்கு, அதையும் உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனல் லிங்கை ஷேர் பண்ணுங்கள். வேணும்னா லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதே மாதிரி நாளைக்கு சனிக்கிழமை உங்களுக்கு லைவ் வரும். அதில் குறிப்பாக முக்கியமாக உறவுகள் பற்றின லைவ் தான். கூட பிறந்தவங்களால் என்ன ஆதாயம், அதாவது உங்களோட சுயஜாதகம் பொறுத்து தான் இந்த பலன் அமையும்.
துணையால் எப்படி இருக்கணும், துணை கூட எப்படி நடந்துக்கணும், அதே பசங்களால் என்ன ஒரு ஆதாயம் கிடைக்கும், எப்படி கொண்டு போகிறதுன்றதுக்கான பலன்கள் சொல்லப்படும். இது உங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். முடிஞ்சு போனதெல்லாம் பேச வேண்டாம், நடக்க போகிறத பற்றி பேசுவோம். செய்கிறது நல்லது. என்ன ஒரு விஷயம் இது அடுத்தவங்களுக்கும் உதவியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.